சிவபூமி திருவாசக அரண்மனை. திருவாசகத்திற்கு உருகாதோர் ஒரு வாசகத்திற்கும் உருகமாட்டார். சுற்றி நூற்றி எட்டு சிவலிங்கம் இருக்குது. நடுவில் தட்சிணாமூர்த்தி மெயின் டைட்டியாக இருக்கார். யாழ்ப்பாணத்துலேருந்து நாவல வீதியில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. அவசியம் யாழ்ப்பாணம் வரப்ப அந்த கோவிலை வந்து பாருங்கள். நூற்றி எட்டு சிவலிங்கம் இருக்குது. மொத்தம் நாங்களும் நூற்றி மூணு பேர், வெளியாட்கள் அஞ்சு பேரை வச்சு கரெக்டாக கவர் அடிச்சிட்டோம். இன்றைக்கி கடவுள் வந்து இந்த இடத்துல தட்சிணாமூர்த்தியாக உருவெடுத்திருக்கிறார். மொத்தம் இந்த கோவில் கிட்டத்தட்ட ஆயிரம் வருஷம் பழமையான ஒரு கோவில். இந்த கோவிலுக்கு இடம் கொடுத்தது ஒரு முஸ்லீம். இந்த நாடு அவ்வளோ ஒத்துமையாக இருக்குது. மொத்தம் எங்களுக்கு நூற்றி இருபத்தி ஒம்பது பேர் இந்த யாத்திரையில் வந்திருக்கிறாங்க. இந்த சைடு இன்றைக்கி மட்டும் நூற்றி நாட்கள் நூற்றி மூன்று பேர் வந்து இந்த குரூப்பில் இருக்காங்க. இவங்க அத்தனை பேரும் பெரும் பாக்கியம் பெற்றிருக்கிறாங்க. நாவுலங்கிற இடத்துல இந்த டெம்பிள் இருக்குது. யாழ்ப்பாணத்துலேருந்து நாவுல. இவங்க மட்டும் ஆஸ்திரேலியாலேருந்து வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு பாக்கியம் ஆஸ்திரேலியாலேருந்து கிடச்சிருக்கு. திருவாசகத்தை பதினாலு மொழிகளில் இந்த இடத்துல மொழிபெயர்த்திருக்கிறாங்க. இவங்க எல்லாரும் வந்து பார்த்துருக்குறாங்க. இது நாவுலங்கிற ஒரு இடத்துல இருக்குது. அவசியமாக யாழ்ப்பாணம் வரப்ப யாழ் நகர வீதிகள்லேருந்து வெறும் பதிமூன்று கிலோமீட்டர் தான். அவசியம் வந்து தரிசனம் பாருங்கள். Thank you. Travel with me, Manivannan Krishnan, Sanjaytours Chennai, nine double eight four nine one five nine two five.